அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தி ரமேஷ். இந்த வாரத்திற்காக வியாழன் மெசேஜா பாபா நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு மனசுல இருக்க எந்த கவலைகள் இருந்தாலும் கேள்விகள் இருந்தாலும் பாபா கிட்ட சொல்லுங்க. கட்டாயம் உங்களுக்கான பதில் என்பது இந்த பதிவுல இருக்கு. ஸோ இந்த பதிவுல பாத்தீங்கன்னா ஒரு பிரைட்னஸ் கொடுக்கக்கூடிய, ஒரு வெளிச்சம் கொடுக்கக்கூடிய தன்மையை பாபா நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. ஏதோ ஒரு விஷயத்தால நம்ம மைண்ட் வந்து பிளாக் ஆயிருக்கும், ஒரு நெகட்டிவிட்டி வந்திருக்கும், இதுக்கப்புறமா எதுவுமே முடியாது அப்படின்ற அந்த டார்க்கர் சைடுக்கு நம்ம போயிட்டு இருப்போம். மனசுக்குள்ள ஒரு விஷயம் வந்து பயமுறுத்திட்டே இருக்கும். அதெல்லாம் விலகி ஒரு வெளிச்சம், இருட்டுல இருள் இருக்கும்பொழுது வெளிச்சம் வந்தா எந்த அளவுக்கு நம்மளுக்கு சந்தோஷம் வருமோ அது மாதிரி உங்க மனசுலயும் ஒரு வெளிச்சம் வரும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அந்த கிளாரிட்டி மூலியமா உங்களுடைய டிசிஷன்ஸ் நீங்க பக்காவா எடுத்து ரொம்ப அழகா இந்த வாரத்தை நீங்க நகர்த்துவீங்க. ஸோ புனித அக்னி உனது கவலைகள், பயங்கள், கோபங்கள், துன்பங்கள், பொறாமை மற்றும் நோய்கள் அனைத்தையும் என்னுடைய புனித அக்னியில் எரித்து நலம் பெறுவாய். ஸோ உங்களுக்குள்ள இருக்க எல்லா நெகட்டிவிட்டிஸும் பாபா இந்த வாரம் உங்ககிட்ட இருந்து அப்படியே ரிமூவ் பண்ணி உங்களை கிளென்ஸ் பண்ண போறாங்க. நீங்க அப்படியே டேப் பண்ணிக்கோங்க. இந்த எனர்ஜி ரொம்ப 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 ஒரு பீஸ்ஃபுல்லான எனர்ஜியா இருக்கு, ஒரு அமைதி கொடுக்கக்கூடிய எனர்ஜியா இருக்கு. நீங்க அப்படியே டேப் பண்ணி கிளைம் பண்ணிக்கோங்க. பாபாவோட புனித அக்னி உங்களை எல்லா விதத்துலயும் கிளென்ஸ் பண்ணி ரொம்ப ஒரு பாசிட்டிவான பர்சனா மாத்த போகுது. Thank you so much.